பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ.பி. முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
நாம இன்னொரு இங்கே சரவணா வெற்றி விழாக்கு, இந்த சரவணா அந்த சரவணா அல்ல, வெற்றி விழாக்கு இதே இடத்துல ஒரு மேடையை போட்டு நான் வரேன். ஒரு மணி நேரம் பேசுகிறேன் நான். எனக்கு இன்னும் ரெண்டு பாயிண்ட் போகணும், அடுத்த பாயிண்ட்லாம் இருக்குது, எல்லாம் போகணும். ஏன்னா நிறைய என் மனசுல நிறைய இருக்குது சொல்லுறதுக்கு இருக்குது. ஏன்னா எனக்கு என்னன்னா, விவசாயிகள் என்னுடைய கடவுள். எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயிகள் என்னுடைய கடவுளை நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட விவசாயிகள் தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா? இல்லையே. ஒரு பாவப்பட்ட பிறவையா இருக்கிறாங்க விவசாயிகள். காரணம், இந்த ரெண்டு கட்சிகளும் அதை பத்தி கவலை கிடையாது. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான் எத்தனை போராட்டங்கள் விவசாயத்திற்காக, விவசாயத்திற்காக. இங்க பாலாறு ஓடுதுங்க, பால் போன்ற ஆறு. இன்னைக்கு தண்ணி ஓடுதா? சாக்கடை ஓடிட்டு இருக்கு, ரசாயன கழிவு ஓடிட்டு இருக்கு, குரோமியம் ஓடிட்டு இருக்குது, மணலை காணல. அதாவது இந்த வடிவேல் படத்துல கிணத்தை காணோம்னு சொல்லுவார்ல அவரு, இன்னும் கொஞ்ச நாள்ல ஆத்த காணோம்னு சொல்ல போறோம். முடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆத்த. இப்பேற்பட்ட ஆறு பாலார், பால் போன்ற புரண்ட ஆறு. ஆனால் இதை காப்பாற்றணும்னு 1996 எங்களுடைய ஐயா அவர்கள் அந்த வயதில் 5000 இளைஞர்கள் வைத்து சைக்கிள், எங்க இங்க இருக்கிற வாலாஜால இருந்து வாணியம்பாடி இருக்கு 3 நாள் சைக்கிள் பயணத்துல 96ல இங்க நீங்க பல எத்தனை பேர் பிறக்காம இருக்கிறீங்க. அதை பத்தி என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த காலத்துல எங்க ஐயா இவங்க எல்லாம் கூட்டிட்டு போய் 3 நாள் சைக்கிள் எதுக்கு? பாலாத்தை காப்போம், பாலாத்தை காப்போம். அன்னைக்கு நான் ஐயா சொன்னதை இந்த ரெண்டு கட்சியும் கேட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் பாலாத்துல தண்ணி ஓடிட்டு இருக்கும், மணல் இருக்கும், இந்த பக்கம் செழுமையா இருக்கும். தடுப்பணைகள் அங்கங்க ஆந்திராவில் கட்டுறான், கர்நாடகாவில் கட்டுறான், இங்க கட்டத்தில்லை. நான் கேட்கிறேன், இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு அமைச்சர், பிரிக்கப்படாத வேலூர் மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர், இந்த மாவட்ட அமைச்சர் அவர் வியாபாரி, அவர் பிசினஸ் மேன், அவருக்கு அரசியல் அதெல்லாம் இல்லை. காசு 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 காசு, பணம், துட்டு துட்டு, வேற எதுவும் கிடையாது, அவர் தெரியாது. பிரிக்கப்படாத வேலூர் மாவட்டத்தை இன்னைக்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், அவருடைய சொந்த மாவட்டம் அது. அவர் சொந்த மாவட்டத்தெல்லாம் பாலாறு ஓடுது. அவர் அமைச்சர் பதவி நீர்வளத்துறை, ஏதாவது ஒரு தடுப்பணை கட்டியிருக்காரா?
நாங்க போராட்டத்திற்கு முன்பு, நாங்க போராடிய பிறகுதான் இந்த கடந்த 15 ஆண்டுகளில் 2 தடுப்புணை பாலாத்துல கட்டியிருக்காங்க. அதுவும் இங்கே கட்டல, தள்ளி கீழே கட்டியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு தப்பு பண்ணியிருக்கிறாங்க. வாலாஜாவில் வெள்ளக்காரன் 1848 கட்டின தடுப்பணை தான். கர்நாடகாவில் 83 கிலோமீட்டர் ஓடுது பாலாறு, கர்நாடகாவில் தான் தொடங்குது அது. அதில் 18 இடத்துல தடுத்திருக்காங்க தண்ணியை. ஆந்திராவில் 22 கிலோமீட்டர் தான் ஓடுது, அதில் 32 இடத்துல தடுத்துருக்காங்க, தடுப்பணை கட்டிருக்காங்க. இப்போ ஒன்று கட்டுறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு முதல் குரல் கொடுத்தது ஐயா தான். தமிழ்நாட்டில் 223 கிலோமீட்டர் ஓடுது பாலாறு. இவ்வளோ காலமா ஒரே ஒரு தடுப்பணை வெள்ளைக்காரன் கட்டினது வாலாஜாவில். அந்த தான் வடக்காவாலேருந்து காவிரிப்பாக்கம் ஏரிக்கு போகுது. அது காவிரிப்பாக்கம் ஏரியிலேருந்து அங்கேருந்து வடிஞ்சு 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 பரந்தூர் விமான நிலையம் பகுதியில் இருக்க ஏரிகள்லாம் போய் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போகுது. செம்பரம்பாக்கம் ஏரியில் இருக்க தண்ணி யார் குடிக்கிறா? சென்னை மக்கள் குடிக்கிறாங்க. பாலாறு தண்ணி அங்கே போகுது. எப்படி எப்படியோ இருக்கு. அதை பற்றி நான் இப்போ நான் சொல்லணும்னா அப்புறம் வேற எங்கேயோ போயிடுவேன், நான் வேண்டாம். ஆனால் இதெல்லாம் நான் செய்யணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு உங்களுக்கு. இது போன்ற திட்டங்கள் எவ்வளோ திட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு பகுதி பாலாத்தையும் தென்பெண்ணையும் இணைக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. உங்களுக்கு இருக்குதா? இருக்குதா இல்லையா? தென்பெண்ணையில ஆண்டுதோறும் 3 முறை வெள்ளம் போகுது. அந்த வெள்ளம் போற காலத்துல அங்க வந்து இன்னும் 100 கிலோமீட்டர் தான் இணைக்கிறது. அங்க இணைச்சுன்னா இங்க பாலாத்துல தண்ணி வரும், வெள்ளம் அங்க போற தண்ணி இங்க வரும். இதெல்லாம் சாதாரணமா செய்ய வேண்டிய திட்டங்கள். இதுல இவங்களுக்கு தெரியாதப்பா, அதான் பிரச்சனை. 2 பேருக்கும் தெரியாது பண்ணணும். அவங்களுக்கெல்லாம் அடுத்த தேர்தல் எப்படி வெற்றி பெறலாம், ஆனா நம்ம அடுத்த தலைமுறை எப்படி காப்பாற்றலாம், முன்னேற்றலாம், பாதுகாக்கலாம் என்ற துடிதுடிப்பு எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் தான் இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றோம், கூட்டணியை அமைச்சிருக்கின்றோம். சமூக நீதி அடிப்படை தான். அதனால் இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல ஒரு முடிவெடுங்கள். ஆற்காடு சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பெருமக்களே, அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் தகுதியானவர், நேர்மையானவர், உண்மையானவர், ஒரு போராளி, சமூக நீதி போராளி. நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசி பெற்றவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாசி பெற்றவர், நம்முடைய அருமை நண்பர் GK Vasan அவருடைய நல்லாசி பெற்றவர், அருமை நண்பர் TTV தினகரனுடைய நல்லாசி பெற்றவர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நல்லாசி பெற்றவர், நம்முடைய மரியாதைக்குரிய திரு AC Shanmugam அவருடைய நல்லாசி பெற்றவர், மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவருடைய நல்லாசி பெற்றவர், இப்படி மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தருடைய நல்லாசி பெற்றவர், இப்படியெல்லாம் நல்ல பல தலைவர்கள் எல்லாம் கூட்டணியில் சேர்ந்திருக்கின்றோம். நீங்கள் எல்லோரும் வழக்கறிஞர் பாலு அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.